மதுரை திருப்பரங்குன்றம் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி. திருப்பரங்குன்றத்தில் இந்து முன்னணி அமைப்பினர் ஆர்ப்பாட்டம் நடத்திக் கொள்ள உயர்நீதிமன்றம் மதுரை கிளை அனுமதி வழங்கியது. திருப்பரங்குன்றம் மலையில் காசி விஸ்வநாதர் கோவில் மற்றும் இஸ்லாமியர்களின் தர்கா உள்ளது. தர்காவில் உயிர் பலி கொடுக்க காவல்துறையினர் தடை விதித்துள்ளதை கண்டித்து சில அமைப்புகள் போராட்டத்தில் ஈடுபட்டன. இதனிடையே திருப்பரங்குன்றம் மலையின் புனிதத்தை காக்க வலியுறுத்தி அறப்போராட்டம் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டது. இதற்கு மதுரை நகர காவல்துறையினர் அனுமதி மறுத்து நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பித்தனர். இதனை எதிர்த்து உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இந்து முன்னணி சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கு விசாரணையின் போது விழா காலமான பிப்ரவரி பதினொன்று வரை அனுமதி வழங்குவது கடினம் என அரசு தரப்பில் கூறப்பட்டிருந்தது. இதனை விசாரித்த நீதிபதிகள் திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் இன்று மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை பழங்காநத்தம் பகுதியில் இந்து முன்னணி போராட்டம் நடத்தலாம். இதற்கு காவல்துறையினர் உரிய பாதுகாப்பை தர வேண்டும். பொது அமைதிக்கு பிரச்சினை ஏற்படுத்தாத வகையில் ஆர்ப்பாட்டம் இருக்க வேண்டும். ஆர்ப்பாட்டம் நடத்துவது உரிமை என்றாலும் அது அரசியல் அமைப்புக்கு உட்பட்டு இருக்க வேண்டும். வெறுப்பை தூண்டும் வகையிலான முழக்கங்கள் இருக்கக்கூடாது என உத்தரவிட்டனர்.